கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபிரேயருக்கு எழுதின திருமுகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கடவுள் பெயரால் நீங்கள் காட்டிய அன்பையும் உழைப்பையும் அவர் மறக்க மாட்டார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல நேரங்களில் நம்முடைய குடும்பம், என்னுடைய சம்பாத்தியம் என்று ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் நம்மை விட மிக மோசமான ஆறுதல் தேடுகிற பிள்ளைகள், உதவி வேண்டி நிற்கிற பிள்ளைகள் அநேகர் இருக்கிறார்கள் என்பதையே நாம் மறந்து விடுகிறோம். இன்றும் கூட இந்த வார்த்தையின் வழியாக கடவுள் நமக்கு ஒரு அருமையான ஆலோசனையை கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கென்று வாழ்வது சரிதான், ஆனால் மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா? உதவி வேண்டி நிற்கிறவர்கள் நம்மிடம் வந்து உதவி கேட்கும் பொழுது நாம் அவர்களுக்கு முகம் கோணாமல் உதவி செய்கிறோமா? மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி ஆறுதல் சொல்லுகிறோமா? இதைத்தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். எல்லோரும் நற்செய்தி பணி செய்ய முடியாது, எல்லோரும் குருத்துவ பணி செய்ய முடியாது. ஆனால் கடவுளின் வார்த்தைகளிலே நமக்கு இயேசு மகாராஜா கொடுத்திருக்கிற அறிவுரைகளின் படியாக நாம் நடந்தாலே போதும். எல்லோரையும் அன்பு செய்து எல்லோரிடமும் சாந்தமாக பேசி நம்மால் முடிந்த அன்பை மற்றவர்களுக்கு காட்டினால் போதும், கடவுளது பணியை நாம் செய்வதற்கு சமமாகும். அப்படியாக கடவுளின் பெயரால் நாம் என்னென்ன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்கிறோமோ அவை அனைத்தையும் கடவுள் மறக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படியானால் அதற்குரிய பலனை நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் நிறைவாக கொடுப்பார். ஆகவே இது நாள் வரை உங்களுடைய வாழ்க்கையிலே இது போன்ற வாய்ப்புகள் கிடைத்திருந்தும் நீங்கள் அதை செய்யாமல் விட்டிருக்கலாம். ஆனாலும் இன்று ஒரு வாக்குறுதி எடுங்கள். நான் எனக்காக மாத்திரமல்ல, எல்லோருக்காகவும் நான் ஜெபிப்பேன், என்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வேன், நற்செய்தியை பிறருக்கு நான் அறிவிப்பேன் என்று இன்று ஒரு வாக்குறுதி எடுத்து அந்த வழியிலே நீங்கள் நடக்க தொடங்குங்கள். அதற்குரிய பலனை, ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் காண்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாக நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யவும் அன்பை மற்றவர்களுக்கு பகிரவும் எங்களுக்கு கிருபை தாரும் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு மாற்றத்தை கடவுள் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அந்த மாற்றத்தை நாம் பெற வேண்டுமென்றால் நாமும் பிறருக்காக ஓட வேண்டும். பிறருக்காக கடவுளின் பணியை நாம் செய்ய நாம் முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அதற்கான பலனை நம் கரங்களிலே கடவுள் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.